நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது. ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, சனி கும்பத்தில், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார். கடக ராசி பூச நட்சத்திரம் வரலாம் போறார். நாலு ராசி போறார். இந்த வாரத்துல வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்னைக்கு, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி. தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாழி தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்து விடுறது. இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் வருது. சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை முடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா அமாவாசை. அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி அன்னைக்கு ஆஷாட பிரதமை. இந்த வாரத்துல வந்து நாலாம் தேதி அன்னைக்கு அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே. கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, அது தவிர வந்து தனுசு ராசி, இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது, அதை தவிர வாயில் ஏதாவது பேசிடுறது, அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னை நம்பி அவர் கொடுங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துடுத்தே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக. இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ண. இப்போ மேஷம் முதல் மீனம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியே சொ ரா சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம்.
ராசியிலேயே வந்து அதுவும் மேஷத்தில் ஆண் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது, நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடியதில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எல்லா விஷயங்கள்லையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். மிகவும் வேகமாக செயல்படக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் இடத்துல தன காரகன்னு சொல்லக்கூடிய பணத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேனால் அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியாகும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஆண் மகவு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியில் செவ்வாய் பகவான், அதாவது மேல் இன்ஃபர்டிலிட்டி இருக்கிறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் சூரியன் மூன்றாம் இடத்துல வீரியஸ்தானத்தில் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பெட்டராக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியனாகவும் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து புத பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய செலாவணி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும். வேலையில் ஒரு ஏற்றம் கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ப்ரமோஷன் மூலியமாக அதீதமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போது பதினொன்றாம் இடத்தில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வேறு உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்றுக்கு உண்டானவர், கர்ம காரகன், லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எந்த இடத்தில் இருந்தால் எந்த இடத்திலும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தை ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி, அதாவது மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். மதியம் பன்னெண்டரை மணி வரலும் வந்து செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து சந்திர மங்கள யோகம் அமையிறது பெரிய விசேஷமான யோகம். இதன் மூலியமாக புதிய புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. மருத்துவத்தில் மருத்துவ உபகரணங்கள் விற்கிறது, மருத்துவ தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. அது தவிர நாலாம் அதிபதியும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கேந்திராதிபதி தன்னுடைய செவ்வாயினுடைய வீட்டிலே இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் சளி பிடிக்கிறது, அந்த மாதிரியான உடல் இதில் வந்து தண்ணி உடம்புல ஏற்றுக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா நீர் கிரகமான சந்திர பகவான் அவர் வந்து செவ்வாயான மிகவும் சூடான கிரகத்தோடு சேரக்கூடியதுனால நீர் பர சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரையிலிருந்து நாலாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு சந்திர யோகம், குரு மங்கள, அதாவது குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கஜகேசரி யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தாலேனா உன் தாயினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சீரான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வெற்றி காத்து கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சூரியன், சந்திரன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் அமாவாசை யோகம்னு சொல்லக்கூடியது. தாய் தந்தைய தந்தையர்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள், பித்ருக்கள் இல்லாதவர்கள் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டிய காலகட்டம் அமாவாசையம் வருது. சூரியன், சந்திரன், அதை தவிர சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்குது. சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறான் மூணாம் இடத்துல. அதனால் அவ இடத்துல அவள் ஆட்சி பெற்றதற்கு சமமாக கருதப்படுகிறார்கள். இதன் மூலியமாக மூணாம் அதிபதி மூணாம் இடத்தில் ஆட்சி, நாலாம் அதிபதி நாலாம் இடத்தில் ஆட்சி, எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். புதுசாக வந்து வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வு எல்லாத்திலையும் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் இடத்துல ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி, ஆறாம் தேதி ராத்திரி பதினோரு மணி பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காத்தால ஒரு ஒம்பது ஒம்போதரை மணி வரலாம், ஒம்போதரை ஒம்போதரை மணி வரலாம் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்ற சந்திர பகவானாக இருக்கார். சதுர்த்த கேந்திரத்தில் சந்திர பகவான் ராசிநாதனுடைய பார்வையில், அதாவது செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். செவ்வாயினுடைய பார்வையில் புதனும் சந்திரனும் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அதிகமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும். துவரம் பருப்பு தானம் கொடுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள், வந்த பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும்.